நாகர்கோவிலில் உதவி சூப்பிரண்டு ஜீப் மீது கல்வீசிய சம்பவத்தில் நான்கு பேர் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் உதவி போலீஸ் சூப்பிரண்டு லலித்குமார் கடந்த நான்காம் தேதி இரவு டெரிக் சந்திப்பு பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். அப்போது இரண்டு மோட்டார் சைக்கிள்களில் வந்த நான்கு பேர் கொண்ட கும்பல் திடீரென ஜீப் மீது கற்களை வீசிவிட்டு தப்பி சென்றது. இதில் ஜீப்பின் முன்பக்க கண்ணாடி உடைந்தது. இதில் அதிர்ஷ்டவசமாக உதவி போலீஸ் சூப்பிரண்டு லலித்குமார் மற்றும் எட்டு மணிகண்டன் ஆகியோர் காயமின்றி தப்பினர். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து நேசமணிநகர் போலீஸ் நிலையத்தில் எட்டு மணிகண்டன் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை நடத்தினர். அப்போது ஜீப் மீது கற்களை வீசியது மணலிக்கரை பகுதியைச் சேர்ந்த சார்லின் ஜோஸ், வயது இருபத்தாறு, அவரது சகோதரர் கார்லி ஜோஸ், வயது இருபத்தி நான்கு மற்றும் அவர்களது நண்பர்களான குருந்தன்கோடு பகுதியைச் சேர்ந்த ஜெனிஷ், வயது இருபது, வெள்ளிச்சந்தையைச் சேர்ந்த அருண் கிருஷ்ணா, வயது பத்தொன்பது என்பது தெரியவந்தது. பின்னர் நான்கு பேரையும் போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தினர். அப்போது சம்பவத்தன்று நான்கு பேரும் மதுபோதையில் போலீஸ் ஜீப் மீது கற்களை வீசியது தெரியவந்தது. தொடர்ந்து இதுகுறித்து கைதானவர்கள் கூறும்போது, நாங்கள் மோட்டார் சைக்கிளில் செல்லும்போது அடிக்கடி போலீசார் வாகன சோதனை நடத்தி அபராதம் விதித்தனர். இதனால் ஆத்திரத்தில் நாங்கள் மது போதையில் ஜீப் மீது கற்களை வீசிவிட்டு தப்பினோம் என கூறினர்.